வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
சமூக நீதியை பற்றி பேச திமுகவுக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது.
அவர் நன்மை செஞ்சாருன்னா நாடாளுமன்றத்தில் போய் டீ சாப்பிட்றது தான் அவருடைய நன்மையாக இருக்குது.
அவர் உண்டு அவர் குடும்பம் உண்டு அப்படின்னு தான் இருக்கார் ஒழிஞ்சு இது வரைக்கும் மக்கள் இதில் வந்து எந்த இதுலையும் ஈடுபட்டதில்லை.
இல்லை, ஒன்றுமே பண்ணதில்லை. அதனால தான் நீங்கள் எப்படியே பார்க்கலாம், அந்த ஊர் எப்படி இருக்குன்றதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த தொகுதி எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கு.
எங்கள் ஆதரவு அவங்களுக்கு வர வாய்ப்பே இல்லை. டிஎம்கேங்கிறது வந்து குடும்ப ஆட்சி தான் நடக்குது. அதனால அவங்களுக்கு எப்படி நம்ம வந்து செய்ய முடியும்?
எந்த ஒரு கேண்டிடேட்டை இறக்குனாலும் சரி, உதயநிதி ஸ்டாலினே இறக்குனாலும் வெற்றி வாய்ப்புன்றது தஞ்சாவூரில் திமுகவுக்கு அறவே இல்லை.
டிஎம்கேலேருந்து எந்த மக்களுக்காக எந்த சேவையும் நல்லபடியாக நடக்கல.
உங்கள் கட்சியில் உள்ள நிர்வாகிகளுக்கே தெரிஞ்சு போச்சு, உங்கள்கிட்ட கடமையும் கிடையாது, கண்ணியமும் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது.
இந்துங்கிறது வந்து பொ- பொதுவானது தான். அதை தான் வந்து கட்சி ஆக்குறாங்க.
இந்த தொகுதியை வந்து டிஎம்கே வேட்பாளரோ இல்லை தேமுதிக வேட்பாளரோ அவ்வளோ சரியான வேட்பாளர் கிடையாது.
பண்ணுறது ஃபுல்லாக பிஜேபி மோடி அவர்கள் பண்ணுறாங்க. அதை வந்து இங்கே வந்து அவங்க பண்ணுற மாதிரியே எல்லாமே அவங்க செஞ்சுக்கிறாங்க.
எதிர்கட்சிக்காரன் கூட இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சியை வந்து பாராட்டக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்த்துக்கிட்டோம்.
ஆ வணக்கம். இது எந்த தொகுதிங்கண்ணே?
இது தஞ்சாவூர் ச நாடாளுமன்ற தொகுதி.
தஞ்சாவூர் பாராளுமன்றம், தஞ்சாவூர் சட்டமன்றம் தான் இதுவும்.
இது தஞ்சை பாராளுமன்ற தொகுதி.
இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எம்பி யார்?
தஞ்சாவூர் மா- மாவட்டம், தஞ்சாவூர் எம்பினாலே கடந்த ஆறு பீரியடாக அஞ்சு பீரியடாக வந்து பழனி மாணிக்கம் மட்டும்தான் திமுக எம்பி.
கரண்டில் இருக்கிறது வந்து எஸ்எஸ் பழனிமாணிக்கம் இருக்கார்.
இப்போ இருக்க இருக்கவர் பழனிமாணிக்கம் இருக்கார் எம்பியா.
அவங்க இந்த தொகுதிக்கு என்னென்ன நன்மைகள் செஞ்சிருக்காங்க?
அவர் நன்மை செஞ்சாருன்னா நாடாளுமன்றத்தில் போய் டீ சாப்பிட்றது தான் அவருடைய நன்மையாக இருக்குது. பாக்கி ஒன்றும் அவர் ஒன்றும் செய்யறதில்ல. தொகுதியில் வந்து அவர் பட்டாலும் வர்றதும் கிடையாது. அவர் தம்பியை விட்டு தான் எல்லா விஷயங்களும் செய்கிறாரு. அதுவும் செய்கிறதும் கிடையாது இப்போ. அதனால நாடாளுமன்றம் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு வேஸ்ட்டு ஃப்ளோ தான் சொல்லலாம்.
அவர் இதுவரையும் மக்களே சந்திச்சதே கிடையாது. அவர் அவர் உண்டு அவர் குடும்பம் உண்டு அப்படின்னு தான் இருக்கார் ஒழிஞ்சு இது வரைக்கும் மக்கள் இதில் வந்து எந்த இதுலையும் ஈடுபட்டதில்லை அவர்.
இல்லை, ஒன்றுமே பண்ணதில்லை. அதனால தான் நீங்கள் எப்படியே பார்க்கலாம், அந்த ஊர் எப்படி இருக்குன்றதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த தொகுதி எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குன்னு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் அவங்க வேட்பாளராக நிற்கல, வேற ஒரு நபர் வேட்பாளராக நிற்கிறாங்க.
ம் ம்
உங்களுடைய ஆதரவு அவங்களுக்கு வருமா?
எங்கள் ஆதரவு அவங்களுக்கு வர வாய்ப்பே இல்லை.
என்ன காரணம்?
என்னன்னா காரணம்னா பொதுவாகவே டிஎம்கேங்கிறது வந்து அவங்க இந்த ஆட்சி தான் நடக்குது, குடும்ப ஆட்சி தான் நடக்குது.
சரிங்க,
அதனால அவங்களுக்கு எப்படி நம்ம வந்து செய்ய முடியும்?
ஓகே
அதனால அவங்களுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓகே. சரி, வேற யாருக்கு ஆதரவு கொடுப்பீங்க?
இப்போ கருப்பு முருகானந்தம்னு பிஜேபியில் புது மெம்பராக அப்புறம் நிற்கிறாங்க.
சரி,
அவர் ஒரு ஏழ்மையான மனிதர்.
இப்போ இந்த தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிற்கல, வேற ஒரு வேட்பாளர் நிற்கிறாங்க, திமுக கேண்டிடேட். இப்போ அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
திமுகவோட தலைமையை பொறுத்தளவு கேண்டிடேட்டை மாற்றினா வெற்றி வாய்ப்புகள் வந்துடும். ஏன்னா பழனி மாணிக்கத்து மேலே எந்த அளவுக்கு அவப்பெயர் இருக்குன்றது திமுக தலைமைக்கு கண்டிப்பாக தெரியும். மக்கள் அவ்வளவு அதிருப்தியில் இருக்காங்க.
ம்
இது எம்பி எலெக்ஷன் போது யாரும் தனிப்பட்ட நபரை பேஸ் பண்ணி போட போகிறதில்ல.
ம்
அந்த கட்சியை முன்னிலைப்படுத்தி தான் போடுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க எந்த ஒரு கேண்டிடேட்டை இறக்குனாலும் சரி, அவங்க ஒரு நம்முடைய முதல்வருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினே இறக்குனாலும் வெற்றி வாய்ப்புன்றது தஞ்சாவூரில் திமுகவுக்கு அறவே இல்லை.
ஓகே, என்ன காரணம்?
காரணம்னா மக்களுடைய அதிருப்தி தாங்க. எத்தனை வருஷம் நீங்கள் இது இப்படியே சொல்லிட்டு இருப்பீங்க? மக்களை வந்து இன்னும் முட்டாள் தான் தானே வச்சிருக்கீங்க. ஒரு நேரத்தில் என்ன சொல்லி அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்க? அண்ணா அவர்கள் காலத்தில் கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்லி நீங்கள் அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்க. காலப்போக்கில் மக்களுக்கும் தெரிஞ்சிச்சு, உங்கள் அரசியல் கட்சி உங்கள் உங்கள் கட்சியில் உள்ள நிர்வாகிகளுக்கே தெரிஞ்சு போச்சு, உங்கள்கிட்ட கடமையும் கிடையாது, கண்ணியமும் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது. அப்போ காலத்தின் தேவை கருதி தான் நீங்கள் இப்போ வந்து சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், சுயமரியாதை அப்படின்ற வார்த்தைகளை உபயோகப்படுத்துறீங்க. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தளவு நீங்கள் வந்து இதை பற்றி பேசுகிறதுக்கு எந்த ஒரு அருகதையுமே கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். சமூக நீதியை பற்றி பேச திமுகவுக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது. காரணம் என்னன்னா, இன்னைய வரைக்கும் பல இடங்கள்ல சாதி சான்றிதழ் கேட்டு போராடுறாங்க. நீங்கள் சமூக நீதின்றது இடஒதுக்கீடு கிடைக்கணும் இல்லையா? இடஒதுக்கீடு எப்படி கிடைக்கும்? அவங்கவுங்க சாதி சான்றிதழை வச்சு தான் இடஒதுக்கீடு உங்களுக்கு கொடுப்பாங்க. சாதி சான்றிதழ் கேட்டு இன்ன வரையும் போராடக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த மக்கள் இருக்காங்க. அடுத்தது நம்ம வேங்கைவயல், இன்ன வரைக்கும் வேங்கைவயல் தண்ணீர் தொட்டி நாறிக்கிட்டு தான் இருக்குது. அது குற்றவாளிகள் யாருன்னு இந்த திமுகவும் கண்டுபிடிக்கல, அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையுமே அது இது வரைக்கும் எடுத்து கொடுக்கல. அடுத்து சுயமரியாதை பற்றி பேசுகிறீங்க, பெண் உரிமையை பற்றி பேசுகிறீங்க. ஏன் இந்த திமுக உங்கள் கட்சியில் ஒரு பெண் வந்து தலைவி ஆகிட முடியுமா? அது காலகாலமாக நீங்கள் வர வம்சாவளியாக வாரிசு வழியாக நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஆண்கள் தானே இருந்துட்டு வரீங்க. வேற ஒரு பெண்கள் உங்கள் த கட்சியில் அவ்வளோ சீக்கிரம் தலைமைக்கு வந்துட முடியாது.
கண்டிப்பா.
அதுக்கு நம்ம முதல்வருடைய சகோதரி கனிமொழி கூட எந்த ஒரு காலத்துலேயும் இந்த கட்சியோட தலைமையாக வர முடியாது. அன்று ஐயா கருணாநிதி, அப்புறம் த மு க ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் உதயநிதி, இன்பநிதின்னு நிதி நிதியாக தான் போயிட்டு இருக்குமே தவிர வேற யாருக்குமே அங்கே வாய்ப்பு இல்லை. அப்புறம் சுயமரியாதை பற்றி பேசவோ சமூக சமத்துவத்தை பற்றி பேசுகிறதோ அந்த கட்சிக்கு எந்த ஒரு அருகதையுமே கிடையாது.
இங்கே வந்து டிஎம்கே வேட்பாளர் சரியாக மக்களுக்கு அறிமுகம் இல்லாத ஒருத்தர். மொத்தத்தில் டிஎம்கேலேருந்து எந்த மக்களுக்காக எந்த சேவையும் நல்லபடியாக நடக்கலை.
ஓகே.
அவங்க வந்து போனபடி எம்எல்ஏ எலெக்ஷனும் பொழுது வந்து மதுவை ஒழிப்போம், ப முதல் கையெழுத்து வந்து மது சாராய கடைகள் ஒழிக்கிறது தான் கையெழுத்து போடணும்னு சொன்னாப்புல, கனிமொழியெல்லாம் பேசினாப்புல. ஆனால் இது வரையும் எந்த ஒரு கடையும் மேற்க மேலும் மேலும் திறந்துக்கிட்டு இருக்காங்க ஒழிஞ்சு எந்த மது கடையும் ஒழிக்கலை.
ம்.
அதுக்கு அடுத்தது கஞ்சா வியாபாரம் வந்து மற்ற இது வந்து அதிகமாக ஆகிட்டு இருக்குங்க.
ம்.
இதனால வந்து இளைஞர்கள் ரொம்ப கெட்டு போகிறாங்க.
பிஜேபிங்கிறது ஒரு இந்து ஆன்மீக ஒரு அரசியலுங்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு உங்களுடைய ஆதரவு எப்படி வரும்? என்ன காரணம்?
இல்லை, இது இந்துங்கிறது வந்து பொ- பொதுவானது தான். அதை தான் வந்து ம கட்சி ஆக்குறாங்க. அதனால் வந்து இந்துங்கிறது பொதுவான விஷயங்கள் தான்.
அப்ப வந்து மத்தியில வந்து பாத்தீங்கன்னா மூணாவது முறையா நரேந்திர மோடி ஆட்சி அமைப்பாரா?
ம், கண்டிப்பாக அமைப்பார்.
அப்ப இங்க யார் வெற்றி பெற்றா நல்லா இருக்கும், எதுக்கு வாக்களிச்சா நல்லா இருக்கும்?
மக்கள் பொதுவாக வந்து மாற்றத்தை விரும்ப விரும்புகிறாங்க. மாற்றம் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்தியாவுடைய பலம் என்னன்னு உலக நாடுகளுக்கே தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு உலகத்தின் விஸ்வகுருவா, இந்தியாவின் விஸ்வகுருவா நம்ம வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பார்க்குறாங்க. மக்கள் முன்ன மாதிரி கிடையாது, எல்லாருடைய கையிலையும் இன்னைக்கு உலகம் வந்துருச்சு. அப்போது இந்த இந்தியாவுக்கு உலக அரங்கில் எவ்வளோ ஒரு மரியாதை கிடைக்குது, அது யாரால் வந்திருக்குன்றதை பார்க்கும்போது நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பிம்பம் தான். இந்த தொகுதியில் நரேந்திர மோடிஜி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த எந்த ஒரு நபரை நிறுத்தினாலும் கண்டிப்பாக அவங்க வந்து வெற்றி பெறுவாங்க. அந்த விதத்தில் இப்போ வந்து கருப்பு முருகானந்தம் அவர்களை வந்து எம்பி எலெக்ஷனில் நிறுத்துறாங்க. அவர் இந்த மண்ணின் மைந்தர், தஞ்சாவூர்காரர். அவர் பல விஷயங்கள் இந்த தஞ்சாவூருக்காக கொண்டு வந்திருக்கார். தஞ்சை மாவட்டத்தை வந்து நிலக்கரி எடுக்கிற விஷயங்கள் இது போல் விஷயம்லாம் வரும்போது, ஹைட்ரோ கார்பன் இந்த விஷயங்கள்லாம் வரும்போது அவங்க தான் வந்து அவர் த தலைமையில் தான் அவங்க மாநில தலைவர் மூலமாக முயற்சி பண்ணி அதை வந்து அறவே அந்த திட்டத்தையே கைவிட்டாங்க. அதுபோல் ஒரு ஆட்சிக்கு வராத பொழுதே ஒரு மனிதனால் அவ்வளோ செய்ய முடியுதுன்னா, அவரை எம்பியை தேர்ந்தெடுத்தோம்னா அவரால் இந்த மக்களுக்கு நேரடியாக மத்திய அரசுகிட்டேருந்து நிறைய பல நல்ல திட்டங்கள் வரும் அப்படின்றத மக்கள் நம்புகிறாங்க. அப்போ பிரகாசமான ஒரு வெற்றி வாய்ப்பு பாஜகவுக்கு இருக்குன்னு தான் நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில யார் வெற்றி பெறுவான்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இந்த தொகுதியை வந்து இப்போ டிஎம்கே வேட்பாளரோ இல்லை தேமுதிக வேட்பாளரோ அவ்வளோ ஒரு சரியான வேட்பாளர் கிடையாது. பாரதிய ஜனதாவில் உள்ள வேட்பாளர் வந்து கருப்பு முருகானந்தம் ஒரு நல்ல மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர், ஒரு நல்ல ஒரு தரமான மனிதர், கீழ்மட்டத்திலேருந்து மேல் வந்து நல்ல உழைப்பாளி. இங்கே இங்கே வந்து கருப்பு முருகானந்தம் ஜெயிச்சு வந்தால் நல்ல மக்களுக்கு நல்ல சேவை செய்வார். இந்த காவேரி தண்ணீருக்கான பாடுபட்டு நம்ம மே மேலே மத்திய கவர்மெண்ட்டில் நல்லபடியாக பேசி ஆளுங்கட்சியை மத்திய கவர்மெண்ட் வரப்போகுது. மோடி தான் மோடிஜி வர்றாரு. இங்கே நல்ல திட்டங்கள் நிறையா கிடைக்கும். டெல்டா மாவட்டத்துக்கான அனைத்து திட்டங்களும், ஏன்னா ஒரு டெல்டா மாவட்டத்தில் விவசாய குடும்பத்தில் உள்ளவர், அதனால் ம கருப்பு முருகானந்தம் அவர்கள் ஜெயிச்சு ஜெயிச்சு வெற்றி பெற்றால் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழி, உதயநிதி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் தான் வந்து தமிழகத்துக்கு நரேந்திர மோடி என்ன பண்ணியிருக்காரு, ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை, என்ன பண்ணாருன்னு பண்ணுறது ஃபுல்லாக பிஜேபி மோடி அவர்கள் பண்ணுறாங்க. அதை வந்து இங்கே வந்து அவங்க பண்ணுற மாதிரியே எல்லாமே அவங்க செஞ்சுக்கிறாங்க. மோடி அங்கே போட்டாலும் படத்தை மோடி படத்தை போடாமல் இவங்க படத்தை தான் போட்டு இவங்க பண்ணுறாங்க. தவிர மோடி என்ன பண்ணலை, எவ்வளோ நலத்திட்டங்களை. மோடி இன்னைக்கு வந்து வேர்ல்டில் நம்பர் ஒன்னாக இருக்கார். இப்போ ஸ்டாலின் என்ன இருக்கார், எடுத்து அடுத்த காலே வைக்க முடியாமல் இருக்கார். கண்டிப்பாக பிஜேபி வந்து ஆட்சி அமைக்கும். பிஜேபி தமிழ்நாட்டில் அதிக இடம் பிடிக்கும். பெரிய வெற்றி வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்குங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கிறோம்.
இப்போ மத்தியில மூணாவது முறையா நரேந்திர மோடி ஆட்சி அமைப்பாரா?
ஆமாங்க, கண்டிப்பாங்க. அதாவது எங்களை பொறுத்தளவு மூணாவது முறை அவர் வரணும். அந்த ஒரு அஞ்சு ஆண்டு காலத்தையும் நம்ம அவர்கிட்ட கொடுத்தோம்னா இது வரைக்கும் என்னென்ன திட்டங்களை வந்து செயல்படுத்தி கொண்டு வந்தாரோ அதை வந்து அவர் முழுமைப்படுத்த முடியும். மக்களுக்கு ஏகோதிபத்திய ஆதரவு இன்னைக்கு உள்ள எல்லா கட்சிக்காரனும் கட்சி சார்ந்து இருந்தாலும் எதிர்கட்சிக்காரன் கூட இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சியை வந்து பாராட்டக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக அவர் இந்த வாட்டி நானூறு இடங்களுக்கு மேலே கைப்பற்றி, இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் அவங்க பெருசாக ஒன்றும் சாதிக்கல. இந்த எம்பி எலெக்ஷன் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க கட்சிக்கும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நம்புகிறோம்.
மத்தியில மூணாவது முறையா பிரதமர் நரேந்திர மோடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக இருக்கு. நிச்சயமாக நம்ம மூணாவது முறை நரேந்திர மோடி தான் பிரதமர் ஆகிறாரு. அதில் அந்த மாற்றம் இல்லை. அவர்னால வந்து இன்னைக்கு இந்தியாவுடைய கௌரவம் உயர்ந்திருக்கு. உலக லெவலில் இந்தியாவுடைய கௌரவம் ரொம்ப நல்லா உயர்ந்திருக்கு. இன்னைக்கு வந்து அடுத்த நாட்டு பிரதமர்லாம் இவரை பார்த்து இவர் இவர்கிட்ட கையை கையெழுத்து வாங்கி இது வாங்குறாங்க. அடுத்தது ஒரு ஒரு நாட்டு பிரதமரே காலில் விழுந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குறாரு. அந்த அளவுக்கு ஒரு தலை சிறந்தவராக இருக்காரு. தன்னலம் இல்லாமல் மக்களுக்காகவே உழைப்பு இருபத்தாம் நேரமும் ஒரு சிறந்த
ஒரு கால ஒரு காலத்துல தமிழகத்துல கோ பேக் மோடின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து இப்போ வந்து welcome Modi. இப்போ நீங்களே பாருங்க,
இப்போ பிரம்மாண் பிரம்மாண்டமாக மோடிக்கு மோடிஜிக்கு வந்து நல்ல வரவேற்பு.
அந்த அதை மாற்றத்திற்கான காரணம் என்னவா இருக்கு?
அவருடைய செயல்பாடுகளும் அவர்களுடைய நல்ல ஒரு கடவுள் பக்தி, மக்களுக்கான செயல்பாடு, நல்ல திட்டங்கள். தமிழக விவச விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபா வருஷத்துக்கு ப பணம் கொடுக்குறாப்புல. விவசாய திட்டங்கள் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் சிறப்பாக வருவார். சிறப்பாக மறுபடியும் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அத்தியாவசியமாக முருகானந்தம் அவர்கள் வந்து ஜெய வெற்றியை பெறணும். மக்கள் அனைவரும் ஆதரவளிக்கணும், ஓட்டு போடணும்.
ஒரு பக்கம் வந்து திமுக வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, மறுபக்கம் ஏடிஎம்கேல எடப்பாடி அவங்க வந்து தீவிரமா வந்து அரசியல்ல இப்ப இறங்கியிருக்காங்க.
ம். ம்.
அவங்கள பத்தி உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
இல்லை, எடப்பாடி வந்து வந்துடுவார். இந்த இந்த முறை அவருக்கு ஒரு பாடமாக தான் இருக்கும்னு இதில் நான் கருத்தை தெரிவிக்கிறேன். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கட்சியில் பிஜேபியில் வந்து இடம் கொடுத்தாங்க. அவர் இடத்த பயன்படுத்திக்கல. அதுக்கான இடம் அவருக்கு இருக்குது. வந்தால் பயன்படுத்துவாங்க, இல்லாட்டி இது ஒரு கூட்டணி, தேசிய கூட்டணியும் இருக்குது. அவங்க அதை பயன்படுத்தி ஆட்சி அமைப்பாங்க அடுத்தது.
தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல கோ பேக் மோடின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப மக்கள் மத்தியில வரவேற்பு பெற்றிருக்கு. இது காரணம் என்ன?
அதுதான் welcome Modi, go back மோடின்றது அர்த்தமே என்னன்னு தெரியாம தான் மக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. மோடியோடைய மோடியோடைய சுய வாழ்க்கையை, அவருடைய போடக்கூடிய சட்டைகள் இப்படி போடுறாரு, அவருடைய ஃப்ளைட்டுக்கு எவ்வளோ செலவு, அவருடைய பெட்ரோலுக்கு எவ்வளோ செலவு, அவர் அரசாங்கம் அரசு அவருடைய சாப்பாடு இவ்வளோ, இந்த இத்தனை லட்ச ரூபாய்க்கு காளான் சாப்பிட்றாரு, போலிகளை பொய்யான செய்திகளை பரப்பி தான் கோ பேக் மோடி அப்படின்றத ஜஸ்ட் ஒரு ட்ரெண்ட் பண்ணாங்களே ஒழிய மக்களுக்கு அதை பற்றி முழுசாக தெரியாது. இன்றைக்கி பார்க்குறாங்க, ஒவ்வொரு திட்டங்களும் பார்க்குறாங்க. இன்றைக்கி ஜல்ஜீவன் மிஷன் ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர்ன்றதை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. ஸ்வச் பாரத் மிஷன், கழிவறை இல்லாத வீடுகளே இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம் கொண்டு வராங்க. இன்னும் சொல்லப்போனால் வேதனைக்குரிய விஷயம் என்னன்னா, இவ்வளவு விஷயங்களை மத்திய அரசு கொண்டு வந்து இத்தனை கோடி இத்தனை லட்சம் கோடி நிதியை ஒதுக்கியும் இன்னும் மனசுக்கு வேதனையானது சில பகுதிகளில் நம்ம போய் பார்க்கும்போது மக்கள் இன்னை வரைக்கும் திறந்த வெளி கழிப்பிடத்தை தான் உபயோகிச்சுட்டு இருக்காங்க. அது எவ்வளோ ஒரு வெட்கப்படக்கூடிய வேதனைப்படக்கூடிய விஷயம். அதுவும் நம்ம தன் தமிழ்நாட்டில் நம்ம இந்த தஞ்சாவூர் மாவட்டத்திலே என்னால் வந்து அந்த இடங்கள்லாம் அடையாளப்படுத்த முடியும். இன்ன வரைக்கும் திறந்த வெளி கழிப்பிடங்கள் தான் உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன ஒரு நல்லாட்சி, உங்களால் அடிப்படை தேவைகளே உங்களால் இன்னை வரைக்கும் குடிநீர் கொடுக்க முடியல. அந்த மக்கள் இப்போ கொஞ்சம் தொலைவு போய் தான் அவங்களால குடிநீர் கொண்டு வர முடியுது. அப்போ அந்த ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தையே வந்து தமிழக அரசு வந்து செயல்படாமல் முடக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸ்வச் பாரத் மிஷனை வந்து செயல்பட முடியாமல் முடக்குது. கடந்த கடந்த ஆண்டில் வந்து மத்திய அரசு ஒதுக்கிய பதினஞ்சாயிரம் கோடி எஸ்சி எஸ்டி மக்களுக்கான நிதியை வந்து இந்த தமிழ்நாடு அரசு வந்து வெறும் நாலாயிரத்தி ஐநூறு கோடி மட்டும் உபயோகப்படுத்திட்டு பாக்கி பத்தாயிரத்தி ஐநூறு கோடியை திருப்பி அனுப்புகிறாங்க. அப்போது இந்த அரசாங்கத்தால் சொல்ல முடியுமா அந்த எஸ்சி எஸ்டி மக்கள் எல்லாரும் தன்னிறைவான வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படின்றது இந்த அரசாங்கத்தால் சொல்ல முடியுமா? அப்போ அந்த நிதியை எடுத்து நீ உங்களால் ஏன் அந்த மக்களுக்கு செய்ய முடியல, ஏன் செய்யக்கூடாது? அப்போது அந்த நிதியை எடுத்து நம்ம செஞ்சால் மத்திய அரசு மேலே மக்களுக்கு அதிகமான ஒரு அபிப்பிராயம் வரும். ம மக்கள் மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள் அந்த மக்களை போய் சேர்ந்துச்சுன்னா நம்ம அவங்கள வச்சு தேர்தல் அரசியல் பண்ண முடியாதுன்ற அந்த காரணங்களுக்காக தான் அந்த மக்களுடைய நலத்திட்டங்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வரதான் நாங்கள் பார்க்குறோம்.